இன்னைக்கு என்ன குழம்பு செய்யறதுன்னு ரொம்ப குழம்பி போறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க. கொஞ்சம் கூட குழப்பமே இல்லாம ஐந்து நாளைக்கு ஐந்து விதமான ருசியான குழம்பு செய்து அசத்துங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு குழம்பு ரெசிபியா பார்க்கலாம்.
நம்ம எங்கேயாவது ஹோட்டல் இல்லைன்னா கல்யாண வீட்டுக்கு போனோம் அப்படின்னா ஒரு சுவையான வத்தல் குழம்பு தருவாங்க. அதனுடைய டெக்ஸ்சராக இருக்கட்டும், அதனுடைய மணமாக இருக்கட்டும், சுவையாக இருக்கட்டும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம கைப்பக்குவத்தில் அதே மாதிரி எப்படி செய்யலாம்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வத்தல் குழம்பு செய்யறதுக்கு நம்ம கைப்பக்குவத்தில் ஒரு சூப்பரான வத்தல் குழம்பு பொடி ரெடி பண்ணிடலாம். இந்த பொடியை வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். இந்த பொடி செய்யறதுக்கு ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, எட்டுலேருந்து பத்து வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படி லைட்டாக வறுபடும் போது ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜ்லேயே வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அப்படி லைட்டாக ஒரு வாசனை வருது, அப்படியே சூடு ஏறி இருக்குது, அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடுகு லைட்டாக வெடிப்பட ஆரம்பிக்கும். கடுகு வெடிபடாமலும் இருக்கக்கூடாது அதே சமயத்தில். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஈரமில்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த மிளகாயில் இருக்கக்கூடிய அந்த காம்புகளையும் நீக்கிட்டு தான் சேர்த்துருக்கேன் நான். நல்லா நைஸான பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் ஈரமில்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், வெளியிலே வச்சு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அங்கங்கே அப்படின்றதுக்காக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணாமல் ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயமாக எடுத்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு வெங்காயம் போல் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பதினஞ்சு பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து அரைச்சிட்டு எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம அதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஓரங்களை லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அதாவது தனி மிளகாய் பொடி, ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, அதாவது கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி, அதனுடைய கரைசலை மட்டும் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு செய்கிறேன். ரெண்டு வேளைக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டுமே இது கொதிக்கட்டும்.
இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த பவுடர், அது வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். பவுடர் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு கொஞ்சம் டக்குன்னு திக்காக மாறி வர ஆரம்பிக்கும். ஏன்னா அதில் நம்ம பருப்பு அதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால ஸ்டவ்வை வந்து அப்போ கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுங்க. மறுபடியும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அந்த எண்ணெய் லைட்டாக அப்படி ஓரங்கள்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரும்போது கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துங்க. வெல்லம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டுமே கொதிச்சா போதும். அந்த எண்ணெய்லாம் ஓரங்கள்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். நான் இன்னைக்கு சுண்டைக்காய் வற்றல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அந்த மணத்தக்காளி வத்தல் இருக்குல்ல, அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வறுத்துக்குங்க. இந்த மாதிரி லைட்டாக அப்படி நிறம் மாறி வரணும். அதே சமயத்தில் கருகாமலும் பார்த்துக்கணும். இதை இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தால குழம்பு அதில் வந்து அப்படியே சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன், நீங்கள் மூடி வச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பரிமாறினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஹோட்டலுக்கு போய் சாப்பிடணுன்ற அவசியமே இருக்காது. அதே மாதிரி கல்யாண வீட்டுக்கு போனாதான் வத்தல் குழம்பு அப்படின்ற ஏக்கமும் இருக்காது. உங்கள் வீட்லேயே உங்கள் கைப்பக்குவத்திலே நல்லா மணக்க மணக்க சுவையான வத்தல் குழம்பு ரெடி ஆகிடும். நல்லா சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம் வத்தல் இது மட்டுமே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
வாய்க்கு நல்ல ருசியாக உடம்புக்கு நல்ல தெம்பையும் புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ரொம்பவே வித்தியாசமான முறையில் செய்யக்கூடிய முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. கூடவே பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக வெட்டி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட பயன்படுத்திக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு பல்லு பூண்டையும் தட்டிட்டு சேர்த்துக்குங்க. அந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா சிவந்து வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க, கறியிடாமல் பார்த்துக்குங்க. அடுத்ததான் ரெண்டு பெரிய தக்காளி பழத்தை நல்லா வந்து கையாலே மசிச்சுட்டு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம புளி சேர்த்து செய்ய போகிறது கிடையாது, அதனால தக்காளி பழத்தினுடைய அளவை வந்து நம்ம கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. அந்த வெங்காயம் தக்காளி பழம் எல்லாமே நல்லா கலந்து உங்களுக்கு இந்த பதத்துக்கு வரணும். அடுத்ததாக ஒரு நூற்றி ஐம்பது கிராம் துவரம்பருப்போட கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா பூ போல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கரண்டியை பயன்படுத்தி இந்த துவரம்பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுருவோம்.
இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் கொதிச்சு வந்திருக்கு. அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ இதில் அந்த கடைஞ்சி எடுத்து வச்சிருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து அந்த தேங்காய் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. நான் இன்னைக்கு நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு செய்கிறேன். கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் இது நல்லா நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து தண்ணி நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, அதனுடைய பசுமை வந்து மாறிடும். ஏற்கனவே வந்து குழம்பு வந்து நல்லா சூடாக தான் இருக்கு. அதனால முருங்கைக்கீரையை சேர்த்த உடனே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ள நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்க, மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. சாம்பார் நல்லா மணக்க மணக்க ரெடி ஆயிட்டு இருக்கு. கடைசியாக இதுக்கு நம்ம ஒரு சூப்பரான தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு வரமிளகா, கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு அந்த சாம்பாரில் நம்ம தாளிச்சு விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், மணக்க மணக்க முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்பவே வித்தியாசமான முறையில் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம அந்த தேங்காய் சேர்த்துருக்கோம்ல, அதனுடைய சுவை வந்து வேற லெவலாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல், இல்லைனா வந்து சேனக்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல், இதெல்லாமே ரொம்பவே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வாய்க்கு நல்ல ருசியாக இருக்கும். இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சிருந்து சாப்பிட்லாம். குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தயிர் சாதத்தோட தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடையும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துருக்கேன், சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்குங்க. அடுத்ததாக மூணு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து நிறத்துக்காக, காரம் கிடையாது, இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மூணு மிளகாய் வந்து காரத்துக்காக சேர்க்குறேன். கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அடுத்ததாக ஒரு அஞ்சு பல்ல அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கணும். நல்லா ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்குங்க.
இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்குங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து மேக்ஸிமம் நல்லெண்ணெய் பயன்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வர ஆரம்பித்த பிறகு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் ஒன்றை வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டை வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த கருவேப்பிலை விழுது, அதை வந்து சேர்த்துக்கணும். கூடவே அந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு ஊற்றிக்குங்க. ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இது கூட சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போ இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நம்ம கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஓரங்களில் அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு வாசனையும் வந்துட்டு இருக்கு. இது ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆனாலும் வெளியில வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
மணக்க மணக்க சுவையான பூண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதெல்லாமே அப்படி ஓரளவுக்கு பொரிஞ்சு வரும்போது ரெண்டு வரமிளகா, அதுக்கு அடுத்துதான் நூறு கிராம் அளவுக்கு பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். சராசரியாக இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பூண்டு இருக்கு, சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததான் சின்ன வெங்காயம், பூண்டு பயன்படுத்தினால அதே கப்பாலே சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக வெட்டிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து முழு வெங்காயமாக ஒரு இருபது போலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதுக்கு வந்து ரெண்டு மடங்கு வெங்காயம் சேர்த்தீங்கன்னா குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அப்போதான் வந்து அந்த பூண்டு குழம்பு வந்து நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க.
இந்த மாதிரி வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரைச்சிட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி வதக்கி விட்டுங்க. இப்போ அந்த தக்காளியினுடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு லைட்டாக எண்ணெய் இந்த மாதிரி அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சிட்டு அதனுடைய கரைசலை மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக அது கொதிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை அப்படியே கொதிக்க வைக்க வேண்டியதுதான். இது வந்து சராசரியாக கொதிச்சு வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், ஓரங்களில் இந்த மாதிரி அழகாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்த பிறகு கடைசியாக ஒரு துளி வெல்லம், உங்களுடைய புளி வந்து ரொம்ப புளிப்பு புளியாக இருந்தால் ஒரு துளி வெல்லம் சேர்த்துக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இதே பூண்டு குழம்ப நீங்கள் வச்சிருந்து மறுநாள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அதனுடைய சுவை வந்து டபுள் மடங்காக இன்க்ரீஸ் ஆகும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டு ஒரு கூட ஒரு அப்பளம் மட்டுமே வச்சு சாப்பிட்டா போதும். அப்பளம் வத்தல் அதுவே அவ்வளோ அருமையாக இருக்கும். அரைச்சி விட்ட முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதற்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் சீரகம், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இருபது போல தோல் உரிச்ச சின்ன வெங்காயம், கடைசியாக கால் கப் தேங்காய், அதாவது ஒரு ஆறு பல்லு தேங்காவை சின்ன சின்னதாக இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ரெண்டு முருங்கைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. முருங்கைக்காவை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கிக்கங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வெந்து வரும். இப்போ முருங்கைக்காய் கொஞ்ச நேரம் வதங்கிடுச்சு. ரெண்டு போல் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் இது கூட நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த விழுது, அதை வந்து சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுங்க. அடுத்ததாக நான் மிக்சியிலே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப் போல் தண்ணி சேர்க்குறேன். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். உப்போட அளவுகள் வந்து இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். அந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து ஓரங்களில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வைக்கணும்.
இப்போ இதை நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரங்களில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. முருங்கைக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், சுவையான அரைச்சி விட்ட முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசையோடும் தொட்டு சாப்பிட்லாம். முருங்கைக்காவினுடைய சுவை வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த குழம்போட சேரும்போது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க.